உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, முட்டையில் வந்து நம்ம ஒரு அருமையான சுக்கா செய்கிறோம். அந்த சுக்கா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முட்டையில் சுக்கா செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி முட்டையில் சுக்கா செஞ்சு இதுக்கு கொடுத்தே ஆகணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுக்கா செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நாலு முட்டை இந்த மாதிரி நல்ல நாலு முட்டை எடுத்துங்க. நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தாலும் இதுக்கு பயன்படுத்தலாம். இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், இந்த மாதிரி அரை மூடி தேங்காய் எடுத்துங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி போதுமானது. இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுக்கிறோம். பேஸ்ட்டாக அது மாதிரி நல்லா அம்மியில் அரைச்சி வச்சுக்கோம். தக்காளி வெங்காயத்தை நறுக்கி எடுத்து வச்சுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சிறு மல்லின்னு சொல்லக்கூடிய நாட்டு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், மூணு காஞ்ச மிளகாய், அதை கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஆறு கிராம்பு, கசகசா ஒரு அரை டீஸ்பூன், ஜாதிபத்திரி ஒரு ரெண்டு பூ, ஒரு ஃப்ரிஞ்சி இலை, அதோட ரெண்டு மூணு ஏலக்காய் இது எடுத்து வச்சுங்க. இந்த மூணும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தயார செய்கிறதுக்கு, பொடி செய்கிறதுக்கு இது வந்து முக்கிய அவசியம் வேணும். இதை அப்படியே எடுத்து வச்சிடணும். அதே போல் தேங்காயை நல்லா துருவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த திருவுண தேங்காயை நீங்கள் மிக்சி பவுலில் சேர்த்துங்க. திருவுண தேங்காய் அந்த அரைமுடி தேங்காயை மிக்சி பவுலில் சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்து இதை நல்லா மூடி நல்லா பேஸ்ட்டாக நல்லா பால் எடுக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம ஜூஸ் வடிக்க வடிகட்டக்கூடிய சல்லடையில் இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை அப்படியே கொட்டுங்க. போட்டு இதை நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்பூனை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா கீழே அது மாதிரி பால் முழுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு திக்கான அந்த பால் கிடச்சிரும். அது வந்து ஒரு கப்பு அளவுக்கு இருக்கும். நெருக்கி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் வரைக்கும் இந்த பால் இருக்கும். இந்த மாதிரி அந்த தேங்காயை அரை முடி அரைச்சி பால் எடுத்துகிட்டு இந்த சக்கையை எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுங்க. இது பின்னாடி தேவைப்படும். இப்போ நம்ம முட்டையை உடச்சி அது ரெண்டு பாதியாக உடச்சி ஓடு விழுகாமல் இந்த தேங்காய் பாலில் சேர்த்துங்க. இந்த மாதிரி சேர்த்துடணும். இது மாதிரி நாலு முட்டையும் நம்ம உடச்சி சேர்த்துக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம நாலு முட்டையும் சேர்த்துக்கிட்டோம். நாலு முட்டையை சேர்த்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே கூம்பலாக பார்த்திங்கன்னா கோபுரமாக நம்ம அரிசி மாவு எடுத்து அந்த சல்லடையில் காப்பி வடிகட்டக்கூடிய அந்த சல்லடை வடிகட்டியில் போட்டு அது நல்லா இது மாதிரி சலிச்சோம்னா அப்படியே மலைச்சாரல் மாதிரி அதில் கட்டி தூசியெல்லாம் இல்லாமல் அந்த முட்டையில் விழுந்துடும்.
அது மாதிரி சலிச்சு போட்டுங்க. இப்போ ஜீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இடித்த மிளகு போட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு அஞ்சு மூணு சிட்டிகை வரைக்கும் உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு இப்போ அதை நல்லா விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கலந்து விடணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். இந்த அரிசி மாவு கட்டி கட்டியாலாம் இருக்கக்கூடாது, அதே திப்பி திப்பியாலாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இதை அடித்து நல்லா நுர வர்ற அளவுக்கு கலக்கி விடுங்க. இந்த மாதிரி அது நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்காவுக்கு இந்த முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலக்கி எடுத்து வச்சுருங்க. அந்த முட்டையை நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. இப்போது சின்ன சின்ன கிண்ணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிண்ணம் எடுத்துங்க. இதில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம கிண்ணத்தை பயன்படுத்திக்கலாம். இதில் எண்ணெய் அல்லது நெய்யை தடவிக்குங்க. அந்த கிண்ணத்தில் முழுவதும் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்குங்க. இந்த மாதிரி நெய்யோ எண்ணெயோ தடவி இதை வந்து எல்லா கிண்ணத்துலையும் தடவி எடுத்து வச்சுருங்க. எடுத்து ஒரு இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி அது மேலே இட்லி தட்டை போட்டு இந்த எண்ணெய் தடவுன இந்த கிண்ணத்தெல்லாம் சின்ன சின்ன கிண்ணமாக இருக்கும். அந்த கிண்ணத்தெல்லாம் வச்சு அது மேலே அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை கலவையை அப்படியே ஊற்றுங்க. அதாவது ஒரு முக்கால் கிண்ணம் வரைக்கும் ஊற்றுங்க. நிரம்பி வழிகிற அளவுக்கு ஊற்றாதீங்க, அது வேகும்போது கீழே வழிஞ்சிடும். இது மாதிரி ஊற்றுனதில் நமக்கு மூணு அந்த மூணு கிண்ணம் அளவுக்கு அந்த கப்பு அளவுக்கு இந்த நம்ம முட்டை கலக்கி இருந்தது எடுத்திருந்தது. அதை நம்ம அந்த குழியில் கரெக்டாக வச்சிடுறோம் மூணையும். இப்போ மூணையும் வச்சு அடுப்பை பற்ற வச்சு இந்த இட்லி பானையை மேலே தூக்கி வச்சிடுறோம். கொதித்து அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா ஆவியாகி அந்த ஆவியில் இது வேகணும். இதுக்கு நம்ம இப்போ மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடுறோம். மூடின பிறகு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிருக்கும். அப்படியே வெந்து அந்த கப்பில் இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அருமையாக வெந்து அப்படியே இருக்கும். இது வந்து நல்லா வெந்து போயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு குச்சி எடுத்து இது அப்படியே சொருவி பார்த்திங்கன்னா அதில் குத்துனிங்கன்னா அதில் ஒட்டாமல் வரும். அப்படி பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு ஒழுங்காக வேகலை, திரும்ப மூடி வேக வைக்கணும். இப்போ வேக வச்சதை நம்ம அப்படியே எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடுறோம். ஆற வச்ச பிறகு இந்த மாதிரி எடுத்து இந்த கிண்ணத்தில் இந்த ஸ்பூனாலேயோ இல்லை கத்தியாலேயோ இதை நாலு பக்கமும் எடுத்து விட்டுங்க. எடுத்து விட்டுட்டு இப்படி கவுத்திங்கன்னா அப்படியே நமக்கு அந்த கப்பு மாதிரியே வந்துடும். அந்த கப்பு மாதிரி அப்படியே வந்துடும். அது அந்த ஒவ்வொரு கிண்ணமும் இந்த மாதிரி எடுத்து விட்டு கத்தியாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ எடுத்து விட்டு இந்த மாதிரி கவுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கப்பு மாதிரி வந்துடும். அதில் போட்ட மிளகு தூள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்திங்கன்னா அழகாக மேலே இதாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கப்பு மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா அந்த முட்டை வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு மசாலா செய்யணும். அதுக்காக அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று நல்லா ரோஸ்ட்டாக வறுக்கிற மாதிரி பேன் ஒன்று வச்சுங்க. அந்த பேனில் எண்ணெயோ தண்ணியோ எதுவும் விட்டுறக்கூடாது. அதில் காஞ்ச மிளகாய் மூணு மிளகாய் போட்டுருங்க. இது ட்ரையாக தான் வறுக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா சிறுமல்லி, இந்த நாட்டு மல்லி போட்டுங்க. இது நல்லா வாசமாக நல்லா ஹெல்த்தாக உள்ளது.
சாப்பிட்ற உணவுக்கு பார்த்திங்கன்னா சேர்த்துக்கக்கூடியது ஒன்று. இந்த சிறுமல்லியும் இந்த மிளகாயும் லேசாக அந்த தீயில லேசாக அப்படியே வறுத்து விடுங்க. ரொம்ப ஃப்ளேமை வந்து கூட வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. அது கூட பிரிஞ்சி இலையை அப்படியே பிச்சு போட்டுருங்க. ஒரு பிரிஞ்சி இலையை பிச்சு போட்டுருங்க. கருவேப்பிலையோட ஒரு பிரிஞ்சி இலை பிச்சு போட்டுறணும். போட்டுட்டு அது கூட மூணு ஏலக்காய் போட்டுங்க. அதே பட்டை ஒரு துண்டு, சின்ன துண்டு பட்டை, அதோட ஸ்டார் பூ ஒரே ஒரு ஸ்டார் பூ போதுமானது. இது கூட கிராம்பு ஒரு ஆறு கிராம்பையும் போட்டுக்கிறோம். அதோட ஜாதி பத்திரியையும் சேர்த்துங்க. இதெல்லாம் இளம் சூட்டில் வறுக்கணும். இப்போ இது கூட கசகசா ஒரு கால் டீஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருந்தோம். அந்த கசகசாவையும் சேர்த்து இதை நல்லா இளம் சூட்டில் அப்படியே பார்த்திங்கன்னா வறுக்கணும். நல்லா ட்ரையாக வறுக்கணும். அதோடு பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். இதில் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துங்க. பொட்டுக்கடலை சேர்த்து இதை நல்லா எடுத்து நல்லா சுழட்டி விட்டிங்கன்னா அந்த அடுப்புடைய தணல்லையே அப்படியே சுழட்டினீங்கன்னா உங்களுக்கு அது அழகாக நல்லா பொரிஞ்சு நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே கரிஞ்சிராமல் அழகாக வறுபட்டு வந்துடும். இது வறுக்கும் போதே நல்லா வாசம் கம கமன்னு இருக்கும். அவ்வளவு வாசமாக இருக்கும் இது. இந்த மாதிரி வறுத்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுருங்க. அப்படியே நல்லா இந்த மாதிரி நல்லா சுழட்டி விட்டிங்கன்னா தணல்லையே இது பண்ணணும். அப்போ உங்களுக்கு நல்லா இதை ஈவனாக வறுபடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். மிக்சி ஜாரில் இந்த பொடி தான் இதுக்கு இந்த முட்டை சுக்காவுக்கு ரொம்ப ஹைலைட்டு, டேஸ்ட்டு, வாசம் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு பொடி மட்டும்தான். இந்த பொடி போட்டால் தான் அந்த முட்டை சுக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்சி ஜாரை மூடி இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குறை குறைப்பாகவே இருந்தால் போதுமானது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்து இதை தனியாக எடுத்து வச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை மூணு துண்டாக வெட்டுங்க. கத்தியால் மூணு துண்டாக வெட்டுனீங்கன்னா அது ஒரு அரை இன்ச்சு கணத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஸ்கொயராக பார்த்தா வரும். அப்படியே சதுர சதுரமாக வரும். இந்த ஓரம் மட்டும்தான் முக்கோண வடிவில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மூணு துண்டாக இந்த இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் நீங்கள் எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ப சைஸாக நீங்கள் துண்டு துண்டாக வெட்டிங்க. இந்த மாதிரி வெட்டணும். இந்த சைஸ் இருந்தால் தான் இந்த முட்டை சுக்கா பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருங்க. இது வரை நீங்கள் எவ்வளவு எடுத்து வேக வச்சு முட்டையை வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் வெட்டி எடுத்து வச்சுங்க.
இந்த மாதிரி வெட்டி ரெடி பண்ண பிறகு அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுருங்க. அந்த கடாய் சூடு வந்தோடனே அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த எண்ணெயிலே தான் இது எல்லாமே வதக்கணும். இதில் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு ஏலக்காய் இது வந்து ஒன்று ஒன்று இதை மட்டும் போட்டுங்க. போட்டு இது சோம்பும் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிள்ளையை போட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளை கருவேப்பிள்ளையை போட்டு இது கூட நறுக்குன அந்த மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துங்க. இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீட் நீளாக இருந்தால் வெட்டிக்கலாம், இல்லை சின்ன சின்னதாகவும் வேணுமானாலும் உங்களுக்கு வெட்டிங்க. அது எப்படி வெட்டிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. அதனால் இந்த மாதிரி வெட்டி இதை நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கி வரணும். ஓரளவு பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு நம்ம மேற்கொண்டு அதில் எல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்துங்க. இந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தோடனே நம்ம மேற்கொண்டு சேர்க்க சேர்க்க இந்த வெங்காயம் நல்லா வந்து வெந்து போயிடும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை நறுமணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அந்த இஞ்சி பூண்டோட பச்சை நறுமணம் போனோடனே நறுக்குன ஒரு தக்காளி, ஒரு கை தக்காளி எடுத்து போடுங்க. மீதம் இருக்க ஒரு நாலு துண்டு அப்படியே புளிஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுருங்க. புளிஞ்சு விட்டு இதை நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கும் போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா சீக்கிரம் வெந்து குழைய வரணுங்கிறதுக்காக உப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பை சேர்த்து நல்லா இது மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் இந்த மாதிரி பதம் அளவுக்கு வந்த பிறகு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். இப்போது இப்போ நல்லா அருமையான வாசமாக இருக்கும்போது மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுங்க. ரொம்ப போடாதீங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு இந்த மிளகாய்த்தூளையும் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி மிக்ஸ் ஆகி இந்த மிளகாய்த்தூளோட வாசம் அந்த பச்சை நறுமணம் போன பிறகு அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை அப்படியே தூவி விடுங்க. தூவி விட்டு இப்போ நல்லா இதை வதக்குங்க. இந்த சுக்காவுக்கு மல்லித்தூள்லாம் அதிகம் போட மாட்டாங்க. நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இது வாசமாக நல்லா ஃப்ளேவராக அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம நறுக்குன அந்த முட்டை, இந்த நறுக்கி வச்சுருக்கோம்ல, வேக வச்சு வச்சுருக்க அந்த முட்டையை இந்த மசாலாவில் அப்படியே சேர்த்துருங்க. இந்த மசாலாவில் சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த முட்டை அப்படியே இழுத்துக்கிட்டு நல்லா ட்ரையாக வரணும். அந்த அளவுக்கு இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதில் பிரட்டி விட்டு உடச்சிடாமல் இதை வந்து அழுத்தி கரண்டியால் குத்திராமல் அப்படியே பிரட்டி பிரட்டி விடுங்க.
இதிலேயே வந்து இதை நல்லா பிரட்டி விட்டு மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடி, அந்த சுக்காவுக்கு அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பொடி அப்படியே தூவி விட்டோம்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தூவி விட்டு பிரட்டி விடுங்க. திரும்ப கொஞ்சம் அந்த தூளை தூவி விட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் தூவி விட்டு மறுபடியும் அதை பிரட்டி விடணும். இந்த மாதிரி ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அதில் மேலே தூவி விட்டு நல்லா இந்த கரண்டியால் இந்த முட்டை வேக வச்ச முட்டை தூள் தூளாக உடஞ்சிடாமல் நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணிடுங்கன்னா இப்போ நமக்கு அருமையாக அந்த முட்டை சுக்கா சூப்பராக ரெடியாகி வரும். அவ்வளோ வாசமாக இருக்கும். இது மேலே இப்போ இதுக்கு தேவையான உப்புத்தூளை தூவிடுங்க. நம்ம பால் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் சக்கை பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் இது மேலே தூவி விட்டு பெரட்டுனிங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா பிறண்டு இந்த மசாலாவோட சூப்பராக வந்துடும். இதுக்கு மேலே மிச்சம் இருக்கிற அந்த மசாலா பவுடரையும் தூவி விட்ருங்க. அந்த பொடியையும் தூவி நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா அருமையான முட்டை சுக்கா. அந்த முட்டை சுக்கா அவ்வளோ சூப்பராக டெலிஷியஸாக இருக்கும். ஒரே ஆள் சாப்பிட்ருவாங்க இதை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சப்பாத்திலேருந்து எல்லாத்துக்கும் இது வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். கொத்தமல்லி தலையை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பிளேட்டில் நல்லா அலங்காரம் பண்ணி எந்தெந்த மாதிரிலாம் அலங்காரம் பண்ணணுமோ அலங்காரம் பண்ணி பரிமாறினீங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். வீட்டில் டெய்லி ஒரு நாளாவது டெய்லி இது சமைக்க சொல்லுவாங்க. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த முட்டை சுக்கா செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முட்டை சுக்கா செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி முட்டை சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, இதுக்கெல்லாம் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முட்டை சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.